தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை நீடிக்கும் என வானிலை மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார். கடந்த 4 ஆண்டுகளாகவே ஜனவரியிலும் வடகிழக்கு பருவமழை தொடர்கிறது. சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, திருவாரூர், நாகை பகுதிகளில் அதிகனமழை பெய்துள்ளது என்றார். கனமழை முன்னெச்சரிக்கை மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் குறித்து மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் அமைச்சர் ராமச்சந்திரன் ஆய்வு மேற்கொண்டார். தமிழகத்தில் கனமழையை எதிர்கொள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முழுவீச்சில் மேற்கொண்டுள்ளதாகவும் கூறினார்.
கடலூர் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக சிதம்பரம் annamalai பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன. தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 1000 ஏக்கருக்கு மேல் சம்பா விதைப்பு செய்யப்பட்டிருந்தது. தற்பொழுது தொடர்ந்து பெய்து வரும் மழையால் நெற்பயிர் மழைநீரில் சாய்ந்து கிடப்பதால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
புதுச்சேரியில் பெய்து வரும் கனமழை காரணமாக கைக்கிலப்பட்டு, மண்ணாடிப்பட்டு உட்பட்ட பகுதிகளில் 300க்கும் மேற்பட்ட ஏக்கர் விளைநிலங்களை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் கடும் நஷ்டத்தை சந்தித்துள்ளதாக கூறிய விவசாயிகள் அரசு முறையாக ஏரிகளை பராமரிக்கவில்லை என குற்றம் சாட்டினர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிகள் செயல்படும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்தது. இதனால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடியே சென்றனர்.
ஏழைகள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என அனைவரும் அதிகாரம் பெறும்போது நாடு வலிமை பெறும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தற்போதைய காலகட்டத்தில் பெண்களே முன்வந்து புதிய சாதனைகளை படைத்து வருகின்றனர் எனவும் கூறினார். தமிழக தொழில் வளர்ச்சியில் பெரும் பாய்ச்சலாக உலக முதலீட்டாளர் மாநாடு அமையும் என முதல்வர் stalin கூறினார். முதலீட்டாளர் மாநாட்டில் தமிழகத்தின் 20 ஆண்டு கால வளர்ச்சிக்கு அடித்தளமிடப்பட்டுள்ளது. முதலீடுகள் தொடர்ந்து செயல் வடிவம் பெறுவதை கண்காணிப்பேன் எனவும் தெரிவித்தார். வங்கிக் கணக்கில் பொங்கல் பரிசு தொகை செலுத்துவதை அரசு பரிசீலிக்க வேண்டும் என ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதில் அரசுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது? கரும்பு கொள்முதலுக்கும் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தலாமே. அடுத்த ஆண்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்க அரசு பரிசீலிக்க வேண்டும். பொங்கல் தொகுப்பில் வெல்லம் வழங்க வேண்டும் எனவும் ஹைகோர்ட் அறிவுறுத்தியுள்ளது. அமைச்சர்கள் ராமச்சந்திரன், தங்கம் தென்னரசு உள்ளிட்டோர் மீதான மறு ஆய்வு வழக்குகளில் பிப்ரவரி 5 முதல் தினசரி பிற்பகல் 3 மணிக்கு விசாரணை நடத்தப்படும் என சென்னை ஹைகோர்ட் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தெரிவித்துள்ளார். அதேபோல் அமைச்சர் பெரியசாமி மீதான வழக்கு பிப்ரவரி 12, 13 தேதிகளிலும், முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு பிப்ரவரி 19 முதல் 22ஆம் தேதி வரையிலும் விசாரணை நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார்.
பழைய ஓய்வூதிய திட்டம், அகவிலைப்படி உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பாக போக்குவரத்து தொழிலாளர்களுடன் அரசு நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தது. இதனால் திட்டமிட்டபடி நாளை பஸ் ஸ்ட்ரைக் தொடங்கப்படும் என தொழிற்சங்க நிர்வாகிகள் அறிவித்துள்ளனர்.
தொலைதூரம் செல்லக்கூடிய பேருந்துகள் இன்று நள்ளிரவு 11:59 மணி வரை மட்டுமே இயக்கப்படும் என தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. நீண்ட தூரம் செல்லும் பேருந்துகள் நாளை காலை சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு சென்று பயணிகளை இறக்கிவிட்ட பின் நிறுத்தி வைக்கப்படும் எனவும் கூறினர்.
போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் வேலை நிறுத்தம் நடைபெற்றாலும் பொங்கல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மக்கள் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் பயணம் செய்ய ஏற்பாடுகள் செய்து தரப்படும் என்றும் கூறினார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவிற்கு அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்யாததால் நீதிபதி அல்லி அதிருப்தி தெரிவித்தார். அதன் பின்னர் அமலாக்கத்துறை தாக்கல் செய்தது. இதையடுத்து ஜாமீன் மனு மீதான விசாரணையை நாளைக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் ஒத்திவைத்தது.
பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை குறைக்க குஜராத் அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பளித்துள்ளது. முன் விடுதலை செய்து குஜராத் அரசு பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுவதாகவும் இந்த மேல்முறையீட்டு வழக்கு விசாரணைக்கு உகந்ததுதான் என்றும் சுப்ரீம் கோர்ட் குறிப்பிட்டுள்ளது. அயோத்தியில் ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யும் நாளில் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள கர்ப்பிணிகள் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் அரசு மருத்துவமனையில் நாளொன்றுக்கு 15 அறுவை சிகிச்சைகள் மட்டுமே செய்யப்படும் நிலையில் ஜனவரி 22ஆம் தேதி 35 கர்ப்பிணிகளுக்கு அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். வங்கதேசத்தில் நடந்த தேர்தலில் பெரும்பான்மை தொகுதிகளை கைப்பற்றி ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வங்கதேசத்தின் பிரதமராக ஷேக் ஹசீனா 5வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி வரும் 17ஆம் தேதி நடக்க உள்ளது. அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் இன்று முகூர்த்த கால் நடும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. புதுச்சேரியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ரெட்டியார்பாளையம் உழவர்கரை தொகுதியில் உள்ள குடியிருப்பிற்குள் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் தவித்தனர். இதையடுத்து முதல்வர் ரங்கசாமி அதிகாரிகளுடன் ரெட்டியார்பாளையம் பாவாணன் நகர் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். நடிகர் யஷுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு கட்டக் மாவட்டத்தில் 25 அடி உயர கட் அவுட் வைக்கும் போது மின்சாரம் தாக்கி 3 பேர் பலியாகினர், 4 பேர் படுகாயமடைந்தனர்.
அரசின் சலுகைகளை பெற கண்டிஷன் போடுவதை ஏற்க முடியாது. பொங்கல் பரிசு விவகாரம் தொடர்பாக பாஜ மாநில தலைவர் annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார்.
எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் பாரம்பரியமாக நடைபெறும் ஜல்லிக்கட்டுகள் அந்தந்த பகுதியில் தான் நடைபெறும் என அமைச்சர் மூர்த்தி கூறினார். புதுச்சேரியில் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சாய்ந்தது. வேளாண் அமைச்சர் ஜெயக்குமார் நேரில் ஆய்வு செய்து பாதிப்புகளை கணக்கெடுப்பு நடத்தி நிவாரணம் வழங்குவதாக உறுதியளித்தார்.
திருச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்ற விமான நிலைய திறப்பு விழா முழுமையாக அரசு விழாவாக நடைபெறவில்லை. அந்த விழாவில் அரசியல் கலப்பு இருந்தது என காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் தெரிவித்தார். 2024 தேர்தலுக்கு பின் எடப்பாடி காணாமல் போவார். துரோகத்தின் சின்னமான எடப்பாடியின் நடிப்பை சிறுபான்மை மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஓபிஎஸ் தலைமையில் பாஜகவுடன் கூட்டணி உறுதி என ஓபிஎஸ் அணி செய்தி தொடர்பாளர் மருது அழகுராஜ் தெரிவித்தார்.
ராஜஸ்தானில் நிறுத்தி வைக்கப்பட்ட கரன்பூர் தொகுதிக்கு கடந்த வெள்ளிக்கிழமை வாக்குப்பதிவு நடைபெற்றது. இத்தேர்தலில் பாஜக சார்பில் மாநில அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட சுரேந்தர் பால் சிங் காங்கிரஸ் வேட்பாளரை விட 12,750 வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியடைந்தார். அவரின் அமைச்சர் பதவியையும் இழந்தார்.
டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கடந்த அக்டோபர் 4ஆம் தேதி ஆம் ஆத்மி கட்சி MP Sanjay சிங்கை அமலாக்கத்துறை கைது செய்தது. அவர் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் அளித்த ஜாமீன் மனுவுக்கு பதிலளிக்குமாறு அமலாக்கத்துறைக்கு டெல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது.
அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் மூலவர் பிரதிஷ்டை விழா வரும் 22ஆம் தேதி கோலாகலமாக நடைபெறவிருக்கிறது. இவ்விழாவில் பங்கேற்க இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் 7000க்கும் மேற்பட்டவர்களுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டு வருகிறது. இதில் மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த பார்வையற்ற இஸ்லாமிய பாடகரும் கவிஞருமான அக்பர் தாஜுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
வங்கதேசத்தில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் அந்நாட்டின் கிரிக்கெட் அணி கேப்டன் ஷகிப் அல் ஹசன் வெற்றி பெற்றார். ஆளும் அவாமி லீக் கட்சி சார்பில் மகுரா மேற்கு தொகுதியில் போட்டியிட்ட ஷகிப் அல் ஹசன் 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார்.
விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஆலங்குப்பம் பகுதியில் மழைநீர் சூழ்ந்துள்ள இடங்களை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மற்றும் கலெக்டர் பழனி ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மழைநீரை விரைந்து அகற்றிட அலுவலர்களுக்கு உத்தரவிட்டனர். மேலும் தாழ்வான பகுதியில் இருந்தவர்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைத்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பாகுபாடின்றி அனைத்து விவசாயிகளிடமிருந்தும் செங்கரும்பு கொள்முதல் செய்ய வலியுறுத்தி விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தாசில்தார் இளங்கோவன் மற்றும் பாகசாலை போலீசார் விவசாயிகளிடம் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி உரிய தீர்வு காணப்படும் என உறுதியளித்ததை அடுத்து விவசாயிகள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
பெங்களூரிலிருந்து மூணாறுக்கு சென்ற ஆம்னி பஸ் கிழக்கு மீனாட்சி நாயக்கன்பட்டி அருகே மழைநீர் வடிகால் ஓடையில் இறங்கியது. அப்போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் தலைக்குப்புற கவிழ்ந்தது. பஸ்ஸில் இருந்த 22 பயணிகள் எந்த காயமும் இன்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். கனமழை காரணமாக கடலூர், விழுப்புரம், வேலூர், திருவண்ணாமலை உட்பட 10 மாவட்ட பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் முன்பதிவில்லாத ரயில் உட்பட 3 சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார் கோயிலில் கனமழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் பயிரிட்டுள்ள பூக்கள், கரும்புகள் உள்ளிட்ட விவசாய பயிர்கள் சேதமாகிவிடுமோ என்ற அச்சத்தில் விவசாயிகள் உள்ளனர். புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் உள்ள தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் மறுவாழ்வுக்காக சிறை நிர்வாகம் பல்வேறு பயிற்சிகள் மற்றும் மன அழுத்தம் குறைக்க பல நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. நடிகர் பார்த்திபன் மனிதநேய மன்றம் சார்பில் இசை நிகழ்ச்சி நடந்தது. பாடகர்கள் ஸ்ரீராம், சபிதா, தந்தை பிரியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் ராககீர்த்தனா சங்கீத வித்யாலயா சார்பில் சலங்கை பூஜை விழா எனும் நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ராககீர்த்தனா சங்கீத வித்யாலயா நடனப்பள்ளி மாணவி கலந்து கொண்டு பல்வேறு ராகத்திற்கு பரதநாட்டியம் ஆடி அசத்தினார். நூற்றுக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர்.
திருவாரூர் மாவட்டம் மேற்கு வலுதூக்கும் சங்கம் நடத்திய மாவட்ட அளவிலான வலுதூக்கும் போட்டி மற்றும் பெஞ்ச் பிரஸ் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான போட்டி மன்னார்குடியில் நடைபெற்றது. பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் உட்பட 180க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று திறமையை வெளிப்படுத்தினர். விழுப்புரம் மாவட்டத்தில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. மாவட்டத்தில் உள்ள பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. 1408.90 மில்லி மீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சிறுவாடி கிராமம் வெள்ளத்தில் தத்தளிக்கிறது. திருவாரூர் மாவட்டம் முழுவதும் தொடர் கனமழை பெய்து வருகிறது. நன்னிலம் அருகே உள்ள அதம்பார் கிராமத்தைச் சேர்ந்தவர் மின்வாரிய பணியாளர் ராஜசேகர். இவரது மகள் மோனிஷா இரவு உறங்கிக் கொண்டிருக்கும் போது கனமழையின் காரணமாக வீட்டின் சுவர் இடிந்து இருவரின் மீதும் விழுந்தது. இதில் மோனிஷாவுக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. திருவாரூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலன் இன்றி இறந்தார். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். பாரம்பரிய கலைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக 1000 கலைஞர்கள் பங்கு பெற்ற வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் பொள்ளாச்சியில் நடைபெற்றது. சேவல் சண்டைக்கு கோர்ட் தடை விதித்திருப்பதால் பாரம்பரிய நாட்டுச் சேவல்கள் அழியும் அபாயம் இருப்பதாக கரூர் மாவட்ட சேவல் சண்டை ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடல் சீற்றமாக காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. படகுகள் தேங்காய் திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறிஞ்சிப்பாடி அடுத்த கல்குணம், புதம்பாடி, எல்லைக்குடி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட பகுதியில் அறுவடைக்கு தயாராக இருந்த 1000 ஏக்கர் நெற்பயிர்கள் தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக மழை நீரில் மூழ்கி சேதமடைந்தது. விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். சிதம்பரத்தில் பெய்து வரும் கனமழையால் கொத்தங்குடி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் குழந்தைகளின் புக்ஸ் மற்றும் உபகரணங்கள் சேதமடைந்துள்ளது. தற்போது சிதம்பரம் நகராட்சியின் சார்பில் சாக்கடையை தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. பொள்ளாச்சி உடுமலை தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென அமைக்கப்பட்ட சென்டர் மீடியனை அகற்றக் கோரி பொதுமக்கள் மறியலில் ஈடுபட்டனர். சென்னை புறநகரான தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, சேலையூர், வண்டலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய மிதமான மழை பெய்து வருவதால் கடுமையான குளிர்ச்சி நிலவி வருகிறது. பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் சிரமம் அடைந்தனர்.
சென்னையில் பெய்து வரும் கனமழையால் இன்று புத்தக கண்காட்சி நடைபெறவில்லை. நாளை வழக்கம் போல செயல்படும். புத்தக காட்சி வரும் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் இடைவிடாத பெய்த மழையால் 2000 ஆண்டு பழமை வாய்ந்த பூமீஸ்வரர் கோயிலில் முழங்கால் அளவிற்கு தண்ணீர் தேங்கியது. அரசு மழைநீரை அருகில் உள்ள குளத்தில் கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக கனமழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் சங்கராபுரம் பகுதியில் சுமார் 500 ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர், கந்திலி, நாட்றம்பள்ளி, வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் காலை முதல் மழை பெய்து வருகிறது. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் குடைப்பிடித்துக் கொண்டும் நனைந்தபடியும் பள்ளிக்கு சென்று திரும்பினர். மாவட்ட நிர்வாகம் விடுமுறை அளித்திருக்கலாம் என பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி நகரில் சார்பு நீதிமன்றம், உரிமையியல் நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம் 3 நீதிமன்றமும் வெவ்வேறு இடத்தில் உள்ளது. ஒரே இடத்தில் செயல்பட வேண்டும். வாணியம்பாடியில் உள்ள அரசினர் தோட்ட வளாகத்திலேயே வாணியம்பாடி ஒருங்கிணைந்த நீதிமன்றம் வேண்டுமென 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் திருப்பத்தூர் கலெக்டரிடம் மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பெருங்காலூர், ராதாநல்லூர், சிவக்கம், முகையூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. வயல்களில் தண்ணீர் புகுந்ததால் பயிர்கள் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கியுள்ளது. 2000 ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நில பயிர்கள் முளைப்பு ஏற்பட்டு உள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்த நிலையில் உள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழியில் 22 சென்டிமீட்டர் கனமழை கொட்டி தீர்த்தது. மழைநீர் தாழ்வான குடியிருப்பு பகுதிகள், வணிக வளாகங்களை சூழ்ந்துள்ளதுடன் சம்பா சாகுபடி வயல்களில் தேங்கி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைத்தீஸ்வரன் கோயிலில் மழைநீர் புகுந்ததால் பக்தர்கள் பெரும் அவதிக்கு ஆளாகினர். மழைநீரை மோட்டார் கொண்டு வெளியேற்றும் பணியில் கோயில் நிர்வாகத்தினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். விவேகானந்தர் ஜெயந்தி விழாவின் போது மதுக்கடைகளுக்கு விடுமுறை அளிக்க வலியுறுத்தி கும்பகோணம் அருகே இந்து மக்கள் கட்சி அனுமன் சேவா சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அனுமன் சேவா அமைப்பினர் கோட்டாட்சியர் வாயிலாக முதல்வருக்கு கோரிக்கை மனுவை வழங்கினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நான்செட் CSI உயர்நிலைப் பள்ளியின் கேட்டை உடைத்து உள்நுழைந்த யானைகள் சத்துணவு கூடத்தில் இருந்த அரிசி, பருப்பு, சர்க்கரை போன்றவற்றை சாப்பிட்டு நாசம் செய்தது. பூந்தொட்டிகள், மரம், செடிகளை சேதப்படுத்திவிட்டு மீண்டும் வனப்பகுதிக்குள் சென்றது. சேதமான பொருட்கள் குறித்து வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த சிறுத்தையை வனத்துறையினர் நேற்று மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். இந்நிலையில் மனிதர்களை கொன்ற சிறுத்தைதான் பிடிபட்டதா என கேட்டும் சிறுத்தையை தங்களுக்கு காட்டாமல் கொண்டு சென்றதாக கூறியும் அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். கோவையில் 27ஆம் ஆண்டு ராமலிங்கம் செட்டியார் நினைவு கோப்பைக்கான மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடந்தது. இதில் 16 பள்ளி அணிகள் பங்கேற்றுள்ளன. ராமலிங்கம் செட்டியார் பள்ளி அணி 226 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.
தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு பட்டியலில் பெயர் இல்லாததால் திருப்பூர் மாவட்டம் SV colony ration கடை அருகே 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுக்கு பொங்கல் பரிசு தொகை வராவிட்டால் அனைவரும் ரேஷன் கார்டுகளை திருப்பி வழங்குவதாக தெரிவித்தனர். கோவை காளப்பட்டி பகுதியில் நம்ம ஊரு தாறுமாறு எனும் தலைப்பில் இந்திய மற்றும் தமிழ் கலாச்சார முறைகள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஆடை அலங்கார அணிவகுப்பு போட்டி நடைபெற்றது. குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்காக நடைபெற்ற இந்த போட்டியில் 50க்கும் மேற்பட்ட மாடல்கள் கலந்து கொண்டு ஒய்யார நடை நடந்தனர். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் வருகின்ற 19ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய 4 மாவட்டங்களில் நடைபெறவுள்ளது. இது குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய வாகனங்களை கலெக்டர் கிராந்திகுமார், பொள்ளாச்சி MP Shanmugasundaram ஆகியோர் கொடியசைத்து துவங்கி வைத்தனர். ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் கட்டப்பட்டுள்ள ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு தமிழக அரசு மாநிலம் முழுவதும் பொது விடுமுறை அளிக்க வேண்டும் என இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, ராசிபுரம், பரமத்தி வேலூர் ஆகிய பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் PACL நிறுவனத்தில் முதலீடு செய்துள்ளனர். இந்நிலையில் முதலீடு பணத்தை திரும்ப வழங்கக் கோரி சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டும் இதுவரை பணத்தை திருப்பி செலுத்தாத PACL நிறுவனத்தில் இருந்து முதலீடு செய்த பணத்தை திருப்பி வழங்கிட வலியுறுத்தி கலெக்டர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
கோவை காளப்பட்டி பகுதியில் நடைபெற்ற ஆடை அலங்கார அணிவகுப்பு நிகழ்ச்சியில் மறைந்த விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேடையில் விஜயகாந்த் திருவுருவப் படத்திற்கு மாடல்கள், குழந்தைகள் அஞ்சலி செலுத்தினர். பார்வையாளர்கள் தங்களது செல்போன் விளக்குகளை ஒளிரவிட்டு அஞ்சலி செலுத்தினர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வாகிசம் நகரில் மழைநீர் சுமார் 20க்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ளே புகுந்தது. சிதம்பரம் நகராட்சி ஊழியர்கள் உடனடியாக மோட்டார் வைத்து நீர்களை வெளியேற்றி வருகிறார்கள். சிதம்பரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சாக்கடைகள் அடைப்பு அதிக அளவு உள்ளது. அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பொங்கல் பரிசாக 1000 ரூபாய் உடனடியாக அறிவிக்க வேண்டும். புதுச்சேரியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. உடனடியாக ரேஷன் கடையை திறக்காவிட்டால் அரசை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் கம்மாபுரத்தில் கனமழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணமாக விவசாய விளைநிலங்களில் மழைநீர் தேங்கியது. மேலும் காற்று பலமாக வீசியதால் கதிர்கள் முற்றிய நிலையில் இருந்த அனைத்து நெற்கதிர்களும் விவசாய விளைநிலத்திலேயே சாய்ந்து தேங்கியிருந்த தண்ணீரில் மூழ்கியுள்ளது. காரைக்கால் மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழை காரணமாக மாவட்டத்தில் நகர் பகுதிகளில் மட்டுமில்லாது திருநள்ளாறு, கோட்டுச்சேரி, நெடுங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்பு மற்றும் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 300 ஏக்கர் நெற்பயிர்கள் மழை வெள்ளத்தில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனைக்கு ஆளாகியுள்ளனர்.
நாகை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் விளைநிலங்கள் பன்றிகளால் சேதமடைந்து விவசாயிகள் கடும் சிரமத்தை சந்தித்தனர். தற்பொழுது பெய்த மழையினால் பயிர்கள் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கியுள்ளது. எனவே விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம், இன்சூரன்ஸ், இழப்பீடு கிடைத்திட ஆவணம் செய்ய எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். தஞ்சாவூர் கீழவாசல் குயவர் தெருவில் 250க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மண்பாண்ட தொழிலில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் தற்பொழுது 20 குடும்பங்கள் மட்டுமே ஈடுபட்டு வருகின்றனர். பொங்கல் தொகுப்பில் மண் அடுப்பு, மண்பானை சேர்த்து பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என மண்பாண்ட தொழிலாளர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். திருச்சியில் தேசிய அளவிலான கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை பிரபலப்படுத்தும் வகையில் காவலர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடந்தது. மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகர காவல் உதவி ஆணையர் சுரேஷ்குமார் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று சென்றனர். ராமநாதபுரம் கலெக்டர் ஆபீஸை 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முற்றுகையிட்டு தர்ணா போராட்டம் நடத்தினர். நத்தம் ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்துவதை கைவிட 7 கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வலியுறுத்தினர். பொங்கல் திருவிழாவிற்காக உருண்டை வெல்லம் தயாரிப்பில் தீவிரமாக கரும்பு விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர். அரசு வழங்கும் பொங்கல் சிறப்பு தொகுப்பில் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை வழங்க உத்தரவிட வேண்டும் என கரும்பு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள முரசொலி அறக்கட்டளை நிலம் பஞ்சமி நிலம் என பாஜக மாநில நிர்வாகி சீனிவாசன் 2019ஆம் ஆண்டு தேசிய பட்டியலின ஆணையத்தில் புகார் அளித்தார். இதனை எதிர்த்து முரசொலி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் RS Bharathi Chennai ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கின் விசாரணை முடிந்த நிலையில் நாளை மறுநாள் தீர்ப்பு வழங்கப்படும் என சென்னை ஹைகோர்ட் அறிவித்துள்ளது.
539 லோக்சபா தொகுதிகளை உள்ளடக்கிய ஒருங்கிணைப்பாளர்களின் பட்டியலை காங்கிரஸ் நேற்று வெளியிட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தில் உள்ள 39 மக்களவை தொகுதிகளுக்கும் தொகுதி வாரியாக ஒருங்கிணைப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே புள்ளம்பாடி ஒன்றியத்தில் உள்ள குமலூர் புள்ளம்பாடி சாலையில் குட்கா பொருட்களை காரில் கடத்தி வந்த 3 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 24 கிலோ குட்கா பொருட்கள், ரொக்கம், வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அருகே உள்ள கந்தாடு கிராம ஏரி உடைந்து மண்டகப்பட்டு, புதுப்பேட்டை, காணிமேடு, அகரம், சூனாம்பேடு ஆகிய 5 கிராமங்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. 2000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட மணிலா, நெல், உளுந்து ஆகியவை முற்றிலும் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. திண்டுக்கல் மாவட்டம் பாறைப்பட்டியில் புதிய கல்குவாரிக்கு அளவீடு செய்யும் பணிகள் நடந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பிள்ளையார் நத்தம், பாறைப்பட்டி, சரளைப்பட்டி பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம நிர்வாக அலுவலர் சதீஷ்குமார், சப் இன்ஸ்பெக்டர் பூபதி உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியதை அடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் ஜல்லிக்கட்டு அரங்கம் கட்டுமான பணி தொடங்கப்பட்டது. 23ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. ஜல்லிக்கட்டு கலையரங்கத்திற்கு முன்னாள் முதல்வர் கருணாநிதி பெயர் பொறித்த மிகப்பெரிய அளவிலான பெயர் பலகை கொண்டுவரப்பட்டு பதிக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு தரப்பினரும் பொதுமக்களும் இளைஞர்களும் தொடர்ந்து எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர்.
இந்தியாவில் புதிய வகை கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 682ஆக உயர்ந்துள்ளது. கர்நாடகாவில் 199, கேரளாவில் 148, மகாராஷ்டிராவில் 139, கோவாவில் 47, குஜராத்தில் 36, ஆந்திராவில் 30, ராஜஸ்தானில் 30, தமிழகத்தில் 26, டெல்லியில் 21, ஒடிசாவில் 3, தெலங்கானாவில் 2, ஹரியானாவைச் சேர்ந்த ஒருவர் என புதிய வகை தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
சென்னை புறநகரான மறைமலை நகரில் போலீசார் இரவு ரோந்தில் ஈடுபட்டனர். பொத்தேரி அருகே பொதுமக்களிடம் கத்தி காட்டி மிரட்டி மாமூல் கேட்ட நபரை பிடிக்க முயன்றனர். அந்த நபர் போலீசாரிடமிருந்து தப்பிக்க வேகமாக ஓடிய போது கால் தடுமாறி கீழே விழுந்தார். அந்த நபரை பிடித்த போலீசார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மாவு கட்டு போட்டு அழைத்து வந்தனர்.
வியாசர்பாடியில் வீடு ஒன்றில் மாவா தயாரித்து விற்பனை செய்த 2 பேரை போலீசார் கைது செய்தனர். 2.5 கிலோ மாவா பொருட்களை கைப்பற்றினர். ஒரு மிக்சி மற்றும் 25,000 ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்தனர்.
திருப்பூரில் அரசு கேபிள் விநியோக அலுவலர் கல்பனாவும் அவரது கணவரும் திமுக பிரமுகருமான சூர்யாவும் இணைந்து மாமூல் கேட்டு மிரட்டுவதாக கேபிள் ஆபரேட்டர்கள் கலெக்டர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். மாமூல் தராவிட்டால் இணைப்புகளை துண்டித்து விடுவதாக மிரட்டும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நேற்று முன்தினம் 3 வயது குழந்தை சிறுத்தை தாக்கி பலியானது. பிரேத பரிசோதனைக்கு பிறகு குழந்தையின் உடல் இன்று சொந்த ஊரான ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அப்போது குழந்தையின் பெற்றோரை ஆறத் தழுவி கலெக்டர் அருணா ஆறுதல் கூறினார். தனது பெயரில் உள்ள சொத்துக்களை அபகரிப்பதற்காக மகன் மற்றும் மருமகள் தன்னை கொடுமைப்படுத்துவதாக கூறி சந்திரா என்பவர் கலெக்டர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயற்சித்தார். அவரை தடுத்து நிறுத்திய போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றனர்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்தில் மதுபோதையில் இரும்பு கம்பியுடன் பொதுமக்களை அச்சுறுத்தியபடி சுற்றித் திரிந்த வடமாநில இளைஞருக்கு தர்ம அடி கொடுத்து பொதுமக்கள் போலீசில் ஒப்படைத்தனர்.
கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் அருகே திருமணம் செய்யக்கோரி கட்டாயப்படுத்திய கள்ளக்காதலியை கொலை செய்த காதலனை போலீசார் கைது செய்தனர். பெண்ணின் உடலை கரூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் 15ஆம் தேதி மகர ஜோதி நடைபெறுவதை முன்னிட்டு ஏற்பாடுகள் தீவிரமாக நடக்கிறது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோமசமுத்திரம் ஸ்ரீமான் சகாதேவ சித்தர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டி 108 மகா சங்காபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. புனித நீர் ஊற்றி மூலவர் சிவன் சுவாமிக்கும் நந்தி பகவானுக்கும் ஸ்ரீமான் சகாதேவ சித்தர் சுவாமிக்கும் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
கரூர் மேட்டு தெருவில் தனியார் மண்டபத்தில் ஏகாதச ருத்ர பாராயணம் நிகழ்ச்சியும் சுவாமி அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ தியாகராஜ பஞ்சரத்ன கீர்த்தனை நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டு காஞ்சி மகா பெரியவர் அருள் பெற்றனர். பெண் நிருபரிடம் தவறாக நடந்து கொண்டதாக தொடரப்பட்ட வழக்கில் மலையாள நடிகரும் பாஜக பிரமுகருமான சுரேஷ் கோபிக்கு கேரள ஹைகோர்ட் முன்ஜாமீன் வழங்கியுள்ளது.
நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் டிசம்பர் 28 காலமானார். அவருக்கு லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். அவர் இறந்த சமயம் வர முடியாதவர்கள் கடந்த சில தினங்களாக அவரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் வரும் 19 சென்னை காமராஜர் அரங்கில் விஜயகாந்திற்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி மாலை 6 மணி அளவில் நடக்க உள்ளது. இயக்குனர் கோகுல் தற்போது RJ Balaji நடித்துள்ள சிங்கப்பூர் சலூன் படத்தை இயக்கி முடித்துள்ளார். ஜனவரி 25 இந்த படம் திரைக்கு வருகிறது. அடுத்து விஷ்ணு விஷாலை வைத்து ஒரு படத்தை இயக்குகிறார். நடிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த படத்தை விஷ்ணு விஷாலை தயாரிக்கவும் செய்கிறார். அசத்தலான ஆக்ஷனுடன் உண்மை கதையின் அடிப்படையில் இந்த படம் உருவாவதாக விஷ்ணு விஷால் தெரிவித்துள்ளார். தயாரிப்பாளர் சசிகாந்த் முதன்முறையாக இயக்கும் படம் டெஸ்ட். மாதவன், நயன்தாரா, சித்தார்த் ஆகியோர் நடிக்கின்றனர். இதில் குமுதா என்ற வேடத்தில் நடிக்கிறார் நயன்தாரா. காஞ்சிபுரத்தில் நடந்த படப்பிடிப்புடன் அவருக்கான படப்பிடிப்பு முடிந்துள்ளது. குமுதா வேடம் மற்றும் குமுதாவிற்கு உறுதுணையாக இருந்த மாதவன், சித்தார்த் மற்றும் சசிகாந்த் ஆகியோருக்கு நன்றி. எங்கள் அன்பின் உழைப்பை காண காத்திருக்க முடியவில்லை என குறிப்பிட்டுள்ளார் நயன்தாரா. பேன் இண்டியா படமாக தயாராகியுள்ளது ஹனுமான். பிரசாந்த் வர்மா இயக்க தேஜா சஜ்ஜா நாயகனாக நடித்துள்ளார். அமிர்தா ஐயர், வரலட்சுமி, வினய் ராய் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். ஜனவரி 12 வெளியாகிறது. அமிர்தா கூறுகையில், இந்த படம் இந்திய சினிமா பெருமைப்படும் படமாக, ரசிகர்கள் கொண்டாடும் படமாக இருக்கும். சாதாரண இளைஞனுக்கு அனுமனின் பவர் கிடைத்தால் என்னாகும் என்பதுதான் கதை. ஆன்மீக படமல்ல, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ரசிப்பார்கள். திரையரங்கில் புதுமையான அனுபவத்தை தரும் என்றார். இயக்குனர் சேரன் முதன்முறையாக ஜேர்னி என்ற வெப் தொடரை இயக்கியுள்ளார். 9 எபிசோட்கள் கொண்ட இந்த தொடர் 5 பேரின் வாழ்க்கை பின்னணியில் விவசாயத்தை வலியுறுத்தும் தொடராக தயாராகியுள்ளது. ஜனவரி 12 OTTயில் வெளியாகிறது. விவசாயத்தின் அவசியம் குறித்தும் அது ஆண்களுக்கு மட்டுமானது இல்லை, பெண்களுக்குமானது என்பதையும் பேசியிருக்கிறேன். இந்த கதையோ அல்லது சில காட்சிகளோ எல்லோருமே கடந்து சென்றிருக்க முடியும் என்கிறார் சேரன். ஸ்ரீராம் ராகவன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, கத்ரினா கைஃப் நடித்துள்ள மெரி கிறிஸ்துமஸ் படம் தமிழ், ஹிந்தியில் உருவாகியுள்ளது. ஜனவரி 12 திரைக்கு வருகிறது. கத்ரினா கூறுகையில், சென்னை எனக்கு புதிய நகரமல்ல, எனது இரண்டாவது தாய் வீடு. இந்த படம் மூலம் தமிழுக்கு வருவதில் மகிழ்ச்சி. நான் எந்த திட்டமிடலும் வைத்துக் கொள்ள மாட்டேன். தமிழில் நடிக்க திட்டமிட மாட்டேன், மெனக்கடவும் மாட்டேன். அதுவாக அமைந்தால் மறுக்க மாட்டேன் என்றார்.
தமிழ், தெலுங்கில் நடிக்கிறார் அஞ்சலி. அமெரிக்க தொழிலதிபர் ஒருவரை இவர் திருமணம் செய்து அங்கு செட்டிலானதாக தகவல் வெளியானது. அஞ்சலி கூறுகையில், சினிமாவில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடன் நட்பாக பழகினாலும் தவறாக செய்தி பரப்புகிறார்கள். இப்போது அமெரிக்க தொழிலதிபரை திருமணம் செய்ததாக கூறுகிறார்கள். எனக்கே தெரியாமல் எனக்கு திருமணமாகிவிட்டதாக செய்தி வருவதை பார்த்து சிரிப்புதான் வருகிறது. நடிகை என்பதால் என்ன வேண்டுமானாலும் எழுதலாம் என்று சிலர் இஷ்டத்துக்கு செய்தி பரப்புகிறார்கள் என்றார்.
பொள்ளாச்சியில் நடந்த மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டியில் கோவை குமரகுரு அணி முதல் பரிசை தட்டிச் சென்றது. கோவை யுனைடெட் அணி இரண்டாம் பரிசும் சென்னை சத்யபாமா அணி மூன்றாம் பரிசும் பெற்றன.